ஒருகாலத்தில் கடலாக இருந்த இமயமலை பகுதியை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இந்திய நிலப்பரப்பு மூன்று பக்கமும் பார்த்தீங்கன்னா கடலாலும் ஒரு பக்கம் நிலப்பரப்பாலும் சூழப்பட்டுள்ளது. உலகிலேயே மிகப்பெரியதுன்னு சொல்லலாம். உயர்ந்தது இமயமலை தொடர்னு சொல்லலாம். எவரெஸ்ட் உட்பட வந்து உலகின் வந்து மிக உயர்ந்த சிகரங்கள் இந்த மலைத்தொடர்களால் தான் வந்து அமைந்துள்ளதாம். உறைபனியால் மூடப்பட்டு வெண்பனி மலையாய் வந்து காட்சியளிக்கும் இந்த இமயமலை பார்த்தீங்கன்னா இந்தியாவின் வட எல்லையாகவும் இருக்கிறதா. இமயமலை தொடர்கள் அவற்றின் தனித்துவமான அழகு மற்றது பல்லுயிர் பெருக்கத்திற்கு பெயர் பெற்றவை. இந்த மலைத்தொடர்கள் அந்த பகுதியின் வந்து காலநிலையை வந்து பாதிக்கிறது. மற்றது பல ஆறுகள் உற்பத்தியாகும் இடமாகவும் விளங்குகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் பல அரிய வகை தாவரங்கள் மற்றது விலங்குகள் வந்து காணப்படுகிறது. இதனால் இயற்கை ஆர்வலர்கள் மற்றது ஆராய்ச்சியாளர்களுக்கு இந்த பகுதி வந்து முக்கியமானதுன்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா இமயமலை தொடர் இந்தியாவின் 13 மாநிலங்கள் மற்றது யூனியன் பிரதேசங்களில் பரவியுள்ளது. இதில் வந்து ஜம்மு காஷ்மீர், லடாக், மற்றது வந்து உத்தரகாண்ட, இமாச்சல பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து அப்படின்னு சொல்லி ஆசாம் மற்றும் மேற்கு வங்காளம் ஆகியவை அடங்கும்னு சொல்லலாம். இமயமலை தொடர் உலகின் மிக உயரமான மலைத்தொடர்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. பூமி ஒரே திடப்பொருள் கிடையாது, பல துண்டுகளாக வந்து தட்டு போன்று நகர்ந்து கொண்டே இருக்கிறது. 40 முதல் 50 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தான் இந்தியா மற்றது வந்து யூரேசிய தட்டுகளின் மோதலால் ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக தான் இமயமலை உருவானதுன்னு சொல்லப்படுகிறது. அவற்றின் தொடர்ச்சியான உயர்வுக்கு வந்து கண்டத்தட்டு இயக்கவியல் முக்கியமான ஒரு காரணமாக அமைந்ததா. எவரெஸ்ட் பகுதியில் இருந்து 75 கிலோமீட்டர் 47 மைல் தொலைவில் உள்ள அருண் நதி படுக்கையில் ஏற்படும் நிலப்பரப்பு இழப்பின் காரணமாக தான் உலகின் மிக உயரமான எவரெஸ்ட் சிகரம் வந்து ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 மில்லிமீட்டர் வரை உயர்கிறது என்று லண்டன் பல்கலைக்கழக கல்லூரி அதாவது UCL ஆராய்ச்சியாளர்கள் வந்து தெரிவித்தாங்களாம். உலகிலேயே வந்து மிகப்பெரிய மலையான இமயமலை ஒரு காலத்தில் கடலாக இருந்ததாம். நம்புவதற்கு சிரமமாகத்தான் இருக்கும், ஆனால் இதுதாங்க உண்மை. பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் தற்போது பார்த்தீங்கன்னா இமயமலை இருக்கும் பகுதியில் வந்து பெத்திஸ் என்ற கடல் இருந்ததாம். இமயமலை தொடர் 5 நாடுகளில் பரவியுள்ளது. பூடான், இந்தியா, நேபாளம், சீனா மற்றும் பாகிஸ்தான் என்பவனவாகவும் இருக்கிறது. அவற்றில் முதல் 3 நாடுகள்ல அதிகமான மலை சிகரங்கள் இருக்கிறதாம். அதில் எவரெஸ்ட் போன்ற உயரமான சிகரங்கள் இருப்பது தான் நேபாள நாட்டில் தான் இருக்கிறதாம். எவரெஸ்ட் சிகர சாகச பயணத்திற்காக வெளிநாட்டு பயணிகள் வந்து செல்லும் நோக்கில் தான் முதன் முதலாக எவரெஸ்ட் சிகரம் தொட்ட வந்து எட்மண்ட் அதாவது கிலாரி வந்து 1965ஆம் ஆண்டு உருவாகியது தான் தற்போது வந்து பார்த்திங்கன்னா நேபாள நாட்டில் உள்ள விமான நிலையம். இது கடல் மட்டத்தில் இருந்து 9825 அடி உயரத்தில் இருந்ததாம்.
வருடந்தோறும் பார்த்தீங்கன்னா சராசரியாக 600 பேர் எவரெஸ்ட் சாகச பயணத்திற்காக நேபாள நாட்டிற்கு போகிறாங்களாம். இதன் மூலம் நேபாளம் தங்களது வருடாந்திர மொத்த வருமானத்தில் 43% சம்பாதிக்கிறதாம். 2015ஆம் ஆண்டு நேபாள நாட்டில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் தான் இமயமலையின் எவரெஸ்ட் சிகரம் வந்து 3 சென்டிமீட்டர் நகர்ந்து விட்டதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.